நம்பர் நான்கு பேச்சு விருமன்துணை தேனி மாவட்டம் சிறைப்பாறை. பேச்சு விருமன்துணை தேனி மாவட்டம் சிறைப்பாறை. கருப்பசாமி ராம்நாயக்கர் நிர்வாக மணிக்கலா வைப்பார் வடகன் கொக்கரசன் கோட்டை வீரகாளியம்மன் துணை வீரவாண்டி தேவர் வினோத் ஈராட்சி வேதாள முனீஸ்வரர் துணை வினோத் நபி சாத்தாங்குடி ஸ்ரீ முல்லையா துணை மணியம்பலம் விளாத்திகுளம் இணைந்து ஸ்ரீ மகாவிஷ்ணு உஜன் குமரட்டியாபுரம் தேனி மாவட்டம். கமிட்டி வந்து பல்லு கவராக எல்லா கண்ணு பல்லு மாட்டை விட்டு பூட்டுங்க. அட்வான்ஸ் யாரும் பூட்டிடாதீங்க. நிப்பாட்டுங்க அண்ணே, நிப்பாட்டுங்க. நம்ம ஒரு மோடி பொங்கல் நிகழ்ச்சி முதலாம் ஆண்டு மாபெரும் ஆண்டு நடக்க இருக்கின்ற தட்டா குதிரைகளா காலை நேர பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சிகள் பாருங்க.
முத மாட்டை விட்டுறியா? முத மாட்டை விட்டுரு.
ரெட்டை கட்டி பறந்து வருதா கையில கம்பு கொம்பு தார் கம்பா தருடைய கடுமையான போராட்டம் முதலிடங்களை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்ட பாஜக மாவட்ட இளைஞரணி சார்பாக ராமநாதபுரம் மாவட்ட பாஜக மாவட்ட இளைஞரணி சார்பாக நல்லாட்சி நாயகன் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே நம்ம ஊரு மோடி பொங்கல் முதலாம் ஆண்டு முதலாம் ஆண்டா மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
அப்படியே ஸ்லோ பண்ணிக்கோ, ஸ்லோ பண்ணிக்கோ. முத மாட்டை விட்டுரு, ஓட்டிக்கோ.
அங்க பாருங்க, தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் சிறைப்பாறை சிறைப்பாறை கே புதுப்பட்டி கே புதுப்பட்டி கே அப்பாய் பொக்கை பாண்டி வினோத் பிரதாப் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற யாரது பொக்கை பாண்டியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நாகநாதன் பிரதேஷ் பாலமுருகன் பால் பண்ணை பால் பண்ணை ஆப்பனார் கிருஷ்ணமூர்த்தி காவல்துறை காளிமுத்து அரிய மங்களம் மாரி வேல்முருகன் பாஜக மாவட்ட இளைஞர்கள் துணைத் தலைவர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற பாரதி ராஜலிங்கம். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு முத்துமர்ராஜ் ஸ்கூலுடைய தாத்தாவினை வின்சன் சங்கம்பட்டி வேலை அலங்கார் தட்டியா. முதலிடத்தினை பிடிப்பதற்கு தேனியா ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டமா? நல்லாட்சி நாயகன் பாரத பிரதமர் மோடிஜி அவரே நம்ம ஒரு மோடியும் நிகழ்ச்சி விழாவினை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம். மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதான் மொக்கப்பாண்டி தேனி மாவட்டம் சிறைப்பாளாய் கே புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி வினோத் பிரதாப் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற பாரதியா மொக்க பாண்டியா.
இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா கச்சேரி தளவாய்புரம் காசியா? காசி தானே. ஆப்பனூர் ராஜலிங்கமா காசியா? கடுமையான போராட்டம். இரண்டாவது மூணாவது நாலாவது இடத்தினை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா?
நல்லா குளு குளு குளுன்னு இருக்கு.
மரபர் கருத்தில் குளம் கருப்பு துறையா ஆப்பனூர் ராஜலிங்கமா மொக்க பாண்டியா? கடுமையான போராட்டம். கா கச்சேரி தளவாய்புரம் காசியா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம், இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம், மூன்றாவதாக நான்காவது தூத்துக்குடி மாவட்டம். முதல் சீட்டெடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டான் முத்தப்பாண்டி. தேனி மாவட்டம் திரைப்பாறை K Pudupatti K Abbas K Abbas Ganapathi கணபதியா வினோத் பிரதர்ஸ் இணைந்து முதலாவதாக முதலாவதாக இரண்டாவதாக இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் காசியா ஆப்பனூர் ராஜலிங்கமா மரபர் கருதல் குளம் கருப்பு துறையா? எங்க தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா ராஜலிங்கமா காசியா? தம்பி காசி பின்னோட்டி ஏறிக்கா, காசி பின்னோட்டி ஏறிக்க. விரசு மட்டும் தான் ஓட்டணும். ரெண்டு வல்ல கண்டு எல்லாம் புது கண்டு விரசு மட்டும் திறமைக்கு மட்டும் தான் பெருசு. மாத்தி மாத்தி மறிச்சே வச்சேன்னு பேர் அறிவிக்க மாட்டான். முதலாவது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட மொக்கப்பாண்டி தேனி மாவட்டம் திரைப்பாடாய் கே புதுப்பட்டி கே அப்பா வினோத் பிரதர் கே புதுப்பட்டி இணைந்து முதலாவதாக தனியா. இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு ராஜலிங்கமா காசியா கருப்பு துறையா?
ரெண்டு வழியா ரெண்டு வழியா
ராஜலிங்கமா காசியா கருப்பு துறையா? ராஜலிங்கமா காசியா கருப்பு துறையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா கொஞ்சம் கொஞ்சம் முத்துப்பள்ளி சங்கம்பட்டி பூலில் தாத்தா துறை சி வின்சன் மேல அலங்கார தட்டுவா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது நாகநாதர் பாலமுருகன் பால்பண்ணை ஆப்பனூர் ஆப்பனார் கிருஷ்ணமூர்த்தி காவல்துறை காளிமுத்து அரிய மங்கலம் அரிய மங்கலம். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் மாரி வேல்முருகன் பிஜேபி மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்டம்.
ஓட்டியா ஸ்டார்ட் பண்ணியா?
ராஜலிங்கமா கருப்பு துறையா? ராஜலிங்கமா கருப்பு துறையா காசியா? தேனி மாவட்ட சாரதிகளா தூத்துக்குடி மாவட்ட சாரதிகளா யாரும் அடக்குறாதீங்க. ரெண்டு பல்லு கண்டு திறந்து பட்டு ஓட்டிக்கிறப்பா. ஆமா, மாத்தி மாத்தி அடுத்ததே கண்டு புள்ள ரெண்டு பல்லு கண்டு அருமையாகுது. காலை நேரம் சூழல கண்டுக்கு இருந்த கண்டு அடே அடே ஓட்டு பத்தி வர மனுஷன் கண்டு கிட்ட வரக்கூடாது, அடிக்க மாட்டேன். கண்டு கிட்ட வரக்கூடாது. கண்டு அருமையா வந்துகிட்டு இருக்கான். நல்லாட்சி நாயகன் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களின் நம்ம ஊர் பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற தட்டான் வண்டி வந்து பதினாறு.
அந்த வரை
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு ராஜலிங்கமா கருப்பு துறையா காசியா?
காட்டிடுமா?
ராஜலிங்கமா போட்டுமே ராஜலிங்கமா கருப்பு காசியா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? கடுமையான போராட்டமே. முதலாவது வந்து கொண்டிருப்பது மொக்கப்பாண்டி, இரண்டாவதாக கச்சேரி ராயபுரம் காசி, மூன்றாவதாக கருப்புத்துறை, நான்காவதாக ராஜலிங்கா.
ஆ போயிரு, முன்னாடி போயிரு.
வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் திருப்பாறை மொக்கப்பாண்டி கே புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி வினோத் இணைந்தா. முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் சிறைப்பாறை சிறைப்பாறை மொக்கப்பாண்டியா கே புதுப்பட்டி கே அம்பாள் வினோத் பிரதார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டமே.
கொடியா கொடியா கொடுங்க அப்பா. போச்சுடா, நெரிச்சு விட்டாங்க. இல்லை இல்லை இல்லை, உள்ளே இழுத்துக்கிருச்சு. வர்ற அந்த இது கண்டோட சேர்த்து இருக்காங்க. அப்போ எப்படி ஒரு அந்த ஒரு
ஓடியா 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 மாணிக்கா ஓடியா. இந்த சைடு இந்த சைடு எப்படி இந்த சைடு எப்படி? ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிரு ஓட்டிரு ஓட்டிரியா.
எப்பா ஏய் வீடியோ மாடு வருதுப்பா, மாடு வருது வருப்பா.
இந்த வழி இந்த வழி விடு, இது வழி விடியா, அது போகுது பாரு.
ஏய் வாப்பா, அவனை பிடிப்பா. வாங்கப்பா, மாடு வருதுப்பா.
ஓட்டி மாடு போனோடனே ஓட்டி ஓட்டிக்க. திருப்புற முடியான்னு இடம் இல்லை. கொடி வாங்காம போகுதா நிறைய மாடு சொல்கிறாங்க.
ஓட்டு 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 முன்ன போய் ஓட்டு. பிரேக்கை மீசிட்டே ஓட்டுறியோ? கத்த கத்த கத்தன்னு இருக்குது. ஓட்டிக்க போயிடுவான். ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, இழுத்து ஓட்டி இழுத்து ஓட்டியா.
ஏ பின்னாடி மாடு வருது.
பார்த்துட்டே தான் ஓட்டுறாங்க.
பூரா அங்கேயும் அட்டாலையுமா மாடு ஓட்டுது.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க, அப்படியே பூந்து போயிரு உள்ள. ஓட்டிக்க முன்ன ஓட்டிக்க, இன்னும் போகணும். மாடு தூரம் கிடக்கு.
ஏ முத போயிடுச்சு உடனே. அடே கண்டுக்கா பார்த்து போ. பொசுங்க தள்ளி விட்டாங்கன்னா தொலைஞ்சு போவா.
ம் போயிரு போயிரு, முன்னாடி போயிரு மாடு.
மாவட்டம் தேனி மாவட்டம். அடுத்ததுப்பா விரசு மட்டும் விடுங்க செல்ல பிள்ளையா. ரெண்டு ரெண்டு பேரும் நல்லபடியா ஓட்டுகிறீங்க, விரசு மட்டும் விடுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மொக்கப்பாண்டி சிறைப்பாராய் K Pudupatti K Ambal K Ambal Ganapathi Ganapathi Pudupatti இணைந்து முதலாவதாக முதல் சீட்டு எடுத்து முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது விரசோடிக்கு தம்பி ஜாயில இறங்கு. மஞ்சப்படியா மஞ்சப்படியா இறங்கி ஜாயில விரசு மட்டும் தான் ஓட்டலாம். கடுமையான போராட்டம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பொம்மை பிரதாப் வேலு வேலு கோவை மாவட்டம் தேவாரம் தம்பிநாயக்கன்பட்டி தம்பிநாயக்கன்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா தேனி மாவட்டம் பொம்மு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதல் சீட்டு எடுத்து முதல் கொடி எடுத்து இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா மொக்கப்பாண்டி தேனி மாவட்டம் சிறைப்பாறை சிறைப்பாறை. தம்பி ஓடாதே தம்பி, அறிவிக்க மாட்டேன். வம்பா மாடு இருக்காது, அறிவிக்க மாட்டேன். ஓடி வராத அறிவிக்க தம்பி சொல்லு சேரி மாட்டேன் குண்டோட்டு சொல்லிட்டு போறடா. விரசு போட்டு அடிச்சா தூபா எங்க வைப்பா? பொம்மா மொக்க பாண்டியா, பொம்மா மொக்க பாண்டியா, மொக்க பாண்டியா பொம்மா, மொக்க பாண்டியா பொம்மா. கடுமையான போராட்டம். சிறைப்பாறைய தேவாரமா, சிறைப்பாறைய தேவாரமா, கிஷோர டோலா. அருமையான ஒன்னியா முதலில் பிடிப்பதற்கு எங்க பாப்பா? சிறைப்பாறைய தேவாரமா? சிறை தம்பி இந்த பணி யாரா? அது இந்த பணி யாரு? கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தேனி மாவட்டம் மொக்கப்பாண்டி சிறைப்பாறை கே புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி கணபதியா வினோத் பிரதர் இணைந்து முதலாவதாக முதல் பரிசை தட்டி நிப்பாட்டுங்க, நிப்பாட்டு நிப்பாட்டு ரெண்டு மூணு தெரியாது.
வண்டி திருப்பு, வண்டி திருப்பு, மூணாவது போ. வண்டி திருப்பு, வண்டி திருப்பு. மெத மெத மெத. போதும் போதும் போதும்
கருப்பு துறையா பாண்டியா பாண்டியனு மாசனமா ரைட்டு.
போதும் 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 போதும். சைடு வச்சிரு
மாடு பத்தி உங்க காலத்துல முன்ன பண்ண கார் முன்ன பண்ணு. மூன்றாவது பரிசை தட்டி சென்ற வாட்டின் உரிமையாளர் சண்முகம் கஷ்டம் சாயல்குடி.
மாமா. அஞ்சு.
நந்தகுமார் சொல்லி சூர்யா நான்காவது பரிசை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர்கள் திருப்பிக்கணும் போட்டு.